வணக்கம். ஆம்பூரில் இறந்த நண்பனின் நினைவு நாள் சக நண்பர்கள் செய்த நெகிழ்ச்சியான செயல். திருப்பத்தூர் மாவட்டம் ஆம்பூர் அடுத்த மோதகப்பள்ளி கிராமத்தைச் சேர்ந்த சுகுமார் சுகன்யா தம்பதியரின் இளைய மகன் வினோத் வர்மா என்ற தேஜா ஒரு வருடத்திற்கு முன்பு விபத்தில் உயிரிழந்தார். அவரின் நினைவு நாளில் சக நண்பர்கள் இரத்த தானம் செய்வது என்று முடிவெடுத்தார்கள். குருதி கொடை அறக்கட்டளையும் ஆம்பூர் அரசு மருத்துவமனையும் இணைந்து மாபெரும் இரத்த தான முகாமை ஏற்பாடு செய்தார்கள். இன்று முதலாம் ஆண்டு நினைவு அஞ்சலி அனுசரிக்கப்பட்ட நிலையில் அதன் சுற்றுவட்டார கிராமத்தில் உள்ள இளைஞர்கள் ஒன்று திரண்டு ஆம்பூர் அரசு மருத்துவமனை உதவியுடன் இரத்த தானம் செய்தனர். இதில் ஆம்பூர், மிட்டாளம், சின்னவரிகம், அம்பேத்கர் நகர், கன்னிகாபுரம், தேவலாபுரம், அரங்கல் துருகம் ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த இளைஞர்களும் பெண்களும் 115க்கும் மேற்பட்டோர் இரத்த தானம் செய்தார்கள். நண்பனின் நினைவு நாளை அனுசரித்தார்கள். மேலும் கூட்டு பிரார்த்தனை செய்து நண்பனின் நினைவு நாளை முன்னிட்டு இரத்த தானம் செய்து அனைத்து இளைஞர்களுக்கும் குருதி கொடை அறக்கட்டளை மற்றும் ஆம்பூர் மருத்துவமனை சார்பில் பாராட்டு சான்றிதழ்கள் வழங்கப்பட்டன. தினமுகம் எக்ஸ்பிரஸ் செய்திகளுக்காக ஆம்பூர் திருமலை மற்றும் ஐயம்மாள்.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான், அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான். நீ எங்க போன எங்க மச்சான், என எண்ணி எண்ணி எங்க வச்சான். நட்பால நம்ம நெஞ்ச தச்சான், நம் கண்ணில் நீர பொங்க வச்சான்.